ஒரு சிறுவன் இறைவனிடம் தான் எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க வேண்டி வரம் வேண்டினான். இறைவன் சிரித்துக்கொண்டே, எனக்கே இன்னும் அந்த வரம் கிடைக்கவில்லை என்றார். ஒரு முறை ராஜநாகம் ஒன்று எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க வேண்டி இறைவனிடம் தான் கடிக்காதிருக்க வரம் பெற்றது. ஒரு வாரம் கழித்து ஊர் மக்கள் அடித்ததால் இறக்கும் நிலையில் உடல் புண்பட்டு மீண்டும் இறைவனை நாடி, நான் நல்லவனாக இருந்தால் இறப்பேன் என்று ஏன் எனக்கு கூறவில்லை என்று அழுதது. இறைவன் நகைத்து கொண்டே, நீ நல்லவனாக இருந்தது தவறில்லை, ஆனால் ஊரில் சிலர் செய்த தீய செயல்களை ஏற்றுக்கொள்ளும் நல்லவனாக இருந்ததே தவறு. நீ கடிக்கவில்லை என்றாலும் கடிப்பது போல் அத்தீய செயல்களை எதிர்த்திருக்கலாம். எனவே நீ எல்லோருக்கும் நல்லவனாக இருப்பதை விடுத்து உனக்கு நீ நல்லவனாக இருந்து நல்ல செயல்களை மட்டும் ஆராதனை செய். ஒன்றை நினைவில் கொள், எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழப்பான்.